சண்முகம் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை தோழர் முத்தரசன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு என் ராம் அவர்களே, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு டி.கே. ரங்கராஜன் அவர்களே, கியூபா ஒருமைப்பாட்டு குழு மாநில பொதுச் செயலாளர் திரு ஆறுமுக நயினார் அவர்களே, மாநில தலைவர் பெருமைப்படுகிறேன். செங்கொடி தோழர்களான உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சோசலிச கியூபாவை காப்போம், ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போம், பிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டை கொண்டாடுவோம்னு மூன்று முக்கியமான நோக்கங்களை கொண்டு இந்த முப்பெரு விழா நிகழ்ச்சியை அவர்கள் ஒருங்கிணைச்சிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தோழர் சண்முகம் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் அண்ணா அறிவாலயத்தில் என்னை சந்திச்சு கேட்டப்போ நான் உடனடியாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன். என்னில் பாதியான செங்கொடி தோழர்கள் அழைச்சி நான் வராமல் இருந்ததில்லை, இருக்கவும் மாட்டேன். அண்மையில் எனக்கு ஒரு சிறு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்றுதான் தோழர்கள் என்னை சந்திச்சு இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்க வந்தாங்க. அதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் லேசான தலை சுற்றல் இருந்துச்சு எனக்கு. இருந்தாலும்